78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்கள் விடுவித்து மீட்டெடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓடும் ஆம்னி வேனில் 2 கிலோமீட்டர் தூரம் தலைகீழாக நின்றும் 16 வீல் கொண்ட 17.5 டன் எடை கொண்ட டிப்பர் லாரியை தரையில் இருந்தவாறு 35 மீட்டர் தூரம் இழுத்து சாதனை படைத்த குமரி மாவட்ட இரும்பு மனிதன் கண்ணன் சாதனை படைத்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் மாராயபுரம் நியூ ஸ்டார் நற்பணி மன்ற 25வது ஆண்டு வெள்ளி விழா மற்றும் 78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கிளப் சார்பாக குமரியின் இரும்பு மனிதன் கண்ணன் 16 வீல்கள் கொண்ட 17.5 டன் கொண்ட டிப்பர் லாரியை வடத்தின் உதவியோடு தரையில் இருந்தவாறு 35 மீட்டர் தூரம் இழுத்து சாதனை படைத்தார். அவர் கூறும்போது, இளைஞர்கள் மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை விடுவித்து அவர்களை மீட்டெடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் அனைவருக்கும் கட்டுக்கோப்பான உடலை மேம்படுத்த இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். இவர் இதுபோன்று ஒரு நிமிடம் தொடர்ந்து 90 கிலோ எடையை தூக்கி லாக் பிரஸ் செய்தல், 200 கிலோ எடை கொண்ட பளுவை தூக்கி நடக்கும் ஃபார்மர்ஸ் வாக், 320 கிலோ எடை கொண்ட ராட்சத டயரை கவிழ்க்கும் டயர் ஃபிளிப் உட்பட 4 வித பிரிவுகளில் தொடர்ந்து பல சாதனைகளை படைத்து வருகிறார். இவரை குமரியின் இரும்பு மனிதன் என்று அழைத்து வருகின்றனர். இதுபோன்று குன்னத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் ஆம்னி காரின் மேல் பகுதியில் இதே விழிப்புணர்வுக்காக சுமார் 2 கிலோமீட்டர் ஓடும் ஆம்னியில் தலைகீழாக நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இவர் ஆசியாவிலேயே மிக உயரமான மாத்தூர் தொட்டி பாலத்தில் தலைகீழாக நின்று சாதனை படைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2 சாதனையாளர்களையும் நற்பணி மன்ற நிர்வாகிகள் கௌரவித்தனர். பொதுமக்கள் உற்சாகமாக கைகளை தட்டி பாராட்டினார்கள்.
17 டன் டாரஸை வந்து ஒரு 16 வீல் கொண்ட ஒரு டாரஸை வந்து 30 மீட்டர் தரையில் உட்கார்ந்தவாறு இழுத்து ஒரு பெரிய சாதனை நிகழ்த்தியிருக்கேன். இந்த சாதனை நிகழ்வானது வந்து எதற்காண்டி பண்ணாலும் என்ன இளைஞர்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா இன்னைக்கு வந்து இளைஞர்கள் ரொம்ப வீக்காக இருக்காங்க. இப்போ நான் போகிற இடம், அதாவது நிறைய இடத்துக்கு சிறப்பு விருந்தினராக சென்றிருந்தால் கூட என்னோட ஆசை என்னன்னா, என்ன வந்து ஒரு ரோல் மாடல் எல்லாருமே உடல் வலிமையாக இருக்க வேண்டும். இதுதான் என்னோட லட்சியம். இன்னைக்கு நம்மளோட தமிழகத்தில் எல்லாரும் நிறைய இளைஞர்கள் வந்து போதைக்கு ரொம்ப அடிமையாக இருக்காங்க. அந்த போதை வந்து அதுலேருந்து வெளியே வரது தான் என்னோட லட்சியம். அதனால் ஒவ்வொரு இடத்திலும் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு பண்ணிட்டு இருக்கேன். குறிப்பாக இன்று 2024 அர்னால்டு உலக இரும்பு மனிதன் போட்டிக்கு நான் தேர்வு பெற்றிருக்கிறேன். இந்தியா சார்பாக, அதாவது தமிழக வரலாற்றில் முதல் முறையாக அர்னால்டு கிளாசிக் ஸ்ட்ராங்மேன் ஸ்பெயினில் அக்டோபர் 12, 13 வந்து நடக்குது. அதில் வந்து நம்ம இந்தியா சார்பாக கலந்துக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து அதில் வந்து நான் கோல்டு பண்ணுவேன். அதில் நம்பிக்கை இருக்கு. சிறப்பாக நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நம்மளுடைய ஒரு அரசுக்கு ஒரு கோரிக்கை, என்னோட உடல் வலிமையை வந்து உலக அரங்கில் நான் கொண்டு போகிறது தான் என்னோட லட்சியம். அந்த இது வந்து எனக்கு அதாவது பொருளாதார அடிப்படையில் வந்து நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இதை கவனத்தில் கொண்டு எனக்கு தேவையான பொருளாதார ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உலக அரங்கில் நம்ம தமிழனின் உடல் வலிமையை வந்து பெரிய லெவலில் பறைசாற்றுவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக வந்து கோல்டு பண்ணுவேன். இந்தியாவுக்கும் நம்முடைய தாய் தமிழ்நாட்டுக்கும் வந்து பெருமை சேர்ப்பேன்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.